வணக்கம் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, <clears throat> அனைவருக்கும் காலை வணக்கம். நான் பேச போகிற இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய சுய புத்தியோடையும் என்னுடைய சொந்த கருத்துக்களையும் தான் நான் சொல்கிறேன். யாரும் என்னை வந்து தூண்டி விடலை, யாரும் எனக்கு தூபம் போடலை, யாரும் எனக்கு தலையண மந்திரம் ஓதலை. ஏன்னா நான் பேச போகிற கருத்தை கேட்டுட்டு இந்தா உன் கூத்தியா உன்னை இப்படி பேச விட்டு வேடிக்கை பார்க்குறா, உன் அப்பாட்டி வந்து சொல்கிறத கேட்டுட்டு தான் நீ பேசுகிற ஆடுற அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே சொல்லிடாதீங்க. எனக்குன்னு சொல்லி சுய புத்தியோடு எடுத்திருக்கிற முடிவு தான் இப்போ நான் பேச போகிற விஷயம். தேவையில்லாமல் யாரும் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நான் சொல்கிற விஷயம் என்னுடைய கருத்துக்கு நான் சொல்கிறேன். இனிமேல் எனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் குடும்பம் அப்படின்னு சொன்னால் என் பையன் விஷயத்துலையும் நான் தலையிட போகிறது கிடையாது. குறிப்பாக என் பையனுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அவனுக்கு பொண்ணு பார்க்கணும், அவனுடைய கேஸை நடத்தணும். அவனுக்கு பாண்டிச்சேரி கேஸு பெண்டிங் இருக்குது. அதுக்கு வந்து வக்கீலை வந்து நான் விளக்க போகிறேன். வக்கீல் என் வக்கீல் தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தேன், அவரையும் விளக்க போகிறேன். சார்ஜ் ஷீட்டு கூடிய சீக்கிரம் போட போகிறாங்களாம். அதையும் என்னங்கிறத அவங்களே போய் வாய்தாக்கு போகிறது வர்றது பார்த்துக்கிறட்டும். அதில் என்ன தீர்ப்பு வந்தாலும் அது அவங்களுடைய பொறுப்பு, அவங்க அனுபவிச்சுக்கிறட்டும். ரெண்டாவது, கல்யாணத்துக்குன்னு சொல்லி இந்த குற்றாலத்துக்கு கூட்டு போய் பொண்ணு பார்க்கணும். என் சொந்தக்காரவங்க பூரா அந்த பாம்பு கோயில் சந்தை சுரண்டை செங்கோட்டையில் இருக்காங்க, போய் பார்த்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைப்போம். பணங்காசு முக்கியம் இல்லை, நகை நட்டு முக்கியம் இல்லை, வரதட்சணை முக்கியம் இல்லை, நல்ல பொண்ணு கிடச்சா போதும். அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணும், ஒரு மெடிக்கல் ஷாப்போ ஒரு செல்ஃபோன் கடையோ வச்சு கொடுக்கணும். எல்லா திட்டத்திலிருந்தும் நான் விலகிக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, எனது அட்மினையும் கூப்பிட்டு அவனையுமே விலக சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா, சம்பந்தமே இல்லாமல் சூர்யாவையும் குமரேசனையும் ஒன்றா வச்சு பேசி அவங்க உறவு அண்ணன் ஒரு தம்பிக்கும் ஒரு அக்காவுக்கும் உண்டான உறவை கொச்சப்படுத்தி, ஏதோ பெங்களூருக்கு நாங்கள் போனோமா, அங்கே நான் வந்து தண்ணியை போட்டுட்டு மட்டையாயிட்டேனா, மட்டையானதுக்கப்புறம் குமரேசனும் சூர்யாவும் வந்து ஒன்றா இருந்தாங்களாம், இப்படிலாம் தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே பரப்பி, இப்போ தேவையில்லாமல் நான் காலையில் குமரேசன் பிடிச்சி சத்தம், நைட்டும் சத்தம் போட்டேன், காலையிலையுமே வந்து கூப்பிட்டு சத்தம் போட்டு, அவள் எவ்வளோ உனக்கு சம்பளம் தர்ற, அந்த காசை உனக்கு நான் தர்றேன், அவகிட்ட இருந்து அட்மினாக இருக்காத விலகிரு, உனக்கும் அவளுக்கும் இனிமேல் வந்து பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது, சேனலை வந்து அவள் கையில் ஒப்படைச்சிட்டு நீ வெளியே வந்துடுற, நான் உனக்கு சம்பளம் சேர்த்து தரேன்னான்னு சொல்லி நான் காலையிலேயே சொல்லிட்டேன். அதனால் குமரேசன் விஷயமா இனிமேல் ஒரு வார்த்தை தப்பாக பேசுனா நான் சட்டப்படி அவனை நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டேன். சூர்யாவையும் போய் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த பொம்பளை அப்படி பேசிக்கிட்டு இருக்கு, அவங்க எனக்கு அவர் எனக்கு அட்மின் தான், என் கூட பிறக்காத தம்பி, அவனை தப்பு தப்பாக பேசுகிறா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டேன். அதே மாதிரி நானும் போய் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஏன்னா என்னையுமே தேவையில்லாமல் பல பெண்களோட தொடர்பு, இவர் என் பேரை எனக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது. நான் வந்து இப்பயும் சொல்கிறேன், நான் வந்து நல்லவன் நான் சொன்னது கிடையாது. ஒரு காலத்தில் எவனாக இருந்தாலும் ஒரு கெட்டவனாக இருக்கிறவன் நல்லவனாக திருந்தி வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படித்தான் நானும் ஒரு காலத்தில் எல்லார் மாதிரியும் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சபல புத்தியில் சில சஞ்சலத்தில் ஏதோ ஒரு சில பேர்கிட்ட வந்து நான் வந்து விலை மாதர்கள்ட்ட கூட போயிருக்கலாம். <clears throat> தவறாக யாரும் எடுத்துக்கிற வேணாம். எனக்கு ஒரு என்னுடைய சபலத்துக்கு நான் போயிருக்கலாம். அது வந்து முடிஞ்சு போன கதை. நான் 6 வருஷமாக இப்போ எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னைய பற்றி என் தங்கச்சிகள்கிட்ட தேவையில்லாமல் பொய் பிரச்சாரம் பண்ணுறது, என்னை அவதூறு பரப்புறது, உங்கள் இவன் யோக்கியம் கிடையாது, இவன் அயோக்கியன், பல பெண்களோட தொடர்பு வச்சவன், அப்படி இப்படிலாம் சொல்லி என்னைய பற்றி பேசுறது. அதையும் தாண்டி <clears throat> சூர்யாவை தேவையில்லாமல் ஒரு விஷயத்துலையும் வசப்பாடுறது. அதையும் தாண்டி என்னைய நேற்று நான் கேட்டது, நான் ஏன் இவ்வளவு தூரம் அந்த முடிவு நான் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நேற்று ஒரு வாய்ஸ் மெசேஜ் எனக்கு அனுப்பி, எந்த சாமிக்கிட்ட நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டணுமோ ஒரு கட்டின பொண்டாட்டி, அதே சாமிக்கிட்ட, ராசாத்தி அம்மாங்கிற ஒரு சாமிக்கிட்ட, இவன் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே சாகணும், நான் என் கடவுள்கிட்ட போய் நான் வந்து முடிச்சு போட்டு காணிக்கை போட்டு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி ஒரு கட்டின பொண்டாட்டி சொன்னாலோ, அதோட அவளுக்கும் எனக்கு இருந்த எல்லா உறவுகளையும் நான் முறிச்சுக்கிறதுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா புருஷனுக்கு தாலி பாக்கியம், அதாவது பொண்டாட்டியோடைய தாலி பாக்கியம் நிலைக்கணும், புருஷன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவர் சந்தோஷமா இருந்தாலே போதும், அதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை நடத்திட்டு போவோம்னு சொல்லி எம்புட்டோ பேர் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்படி என்னை எத்தனை இடத்துல தெரியுமா அவ என்னை அசிங்கப்படுத்தியிருக்கா. இங்கேருந்து பப்புவை கொண்டு போய் விட்டுட்டு கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லுவேன். போகிற வழியிலே நீங்கள் புளிய மரத்தில் அடிபட்டு சாக, நீங்கள் 2 பேரும் நாசமாக போக, இப்படி சாப விட்டு தான் அவன் என்னை அனுப்பியிருக்கான். அதை கூட நான் இது வரைக்கும் நிறைய இடத்துல மீடியாவில் சொன்னது கிடையாது. எப்போ போனாலும் என்னை வந்து நீ சாகணும், அவ சாகணும், அவங்க குடும்பத்தோட எல்லாம் சேர்ந்து அடிபட்டு சாகணும், இப்படித்தான் அவளுடைய வாயிலிருந்து வந்திருக்கு. நான் அப்பவுமே என்ன நினைப்பேன், இது ஒரு பத்தினி சொன்னால் பழிக்கும், இவளை மாதிரி வந்து பல பேர்கிட்ட திறந்து காட்டினவ சொன்னால் எந்த காலத்தில் பழிக்கும்? ஆக பழிக்காது. ஏன்னா ஆண்டவன் எங்களுக்கு எங்கள் பக்கம் இருக்கான், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி ஆண்டவனுக்கு தெரியும். இதே என்னைய தேவையில்லாத அவதூறு, இதை விட பெரிய விஷயம் இன்னொன்னையும் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. என் மகன் இறந்து 2வது நாள்லயே வந்து இவளை நான் படுக்க கூப்பிட்டேன். நான் சூர்யாவை பார்க்கறதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னால இருந்தே இவ கூட நான் படுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவளுக்கு உடல்ல இருந்த ஒரு வியாதி, அது வியாதின்னு சொல்றதா இல்லை வேற என்னன்னு சொல்ற, இவளுக்கு வந்து அந்த இது போறது பாருங்க, 3 நாள் போறது பீரியடு, அது சரியாக கூட போகாது, நிறைய உதிரப்போக்கு அதிகமாகி மாசத்துக்கு இவளுக்கு 15 நாள் பீரியட் ஆகும். இப்படி இருக்கும்போது இவ கூட நான் வந்து ஒன்றா இருக்கிறதுக்கு ரொம்ப துடிச்சேன்னா, ரொம்ப துடிச்சு வந்து எப்பயுமே வந்து நான் அதில் தான் ஈடுபாடோடவே இருப்பேனா, நான் ஒரு காம பிசாசு காம கொடூரன்னு சொல்லி என்னைய பற்றி வந்து எது மக்கள்கிட்ட வந்து என்னைய தப்பாக சொன்னால் அது போய் சேருமோ, என் தங்கச்சிகிட்ட சொன்னால் அவங்க முகம் சுளிப்பாங்களோ, அதை பூரா உட்காந்துக்கிட்டு மீடியாக்குள்ளே பேசுனது மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி ஒரு செயலை நான் செய்யவே கிடையாது. இது எங்கள் அம்மா மேலே சத்தியம், இங்கே இருக்கிற எல்லா சாமி மேலே சத்தியம், என் குரான் மேலே சத்தியம். அந்த மாதிரி கேவலமான பிறவியே நான் கிடையாது. இவ உடல்நிலை கெட்டு போய் சரி இவனால் வந்து உடல் உறவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சும் இவ கூட தான் நான் 7 வருஷமாக நான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு தான் இருந்தேன். வாழ்க்கை நடத்துறதுன்னா குடும்ப தலைவனா ஒரு பேருக்கு நாங்கள் 2 பேரும் புருஷன் முண்டாடியாக இருந்தோமே தவிர, இவள் உடல் ரீதியாக பாதிப்படைஞ்சதுக்கப்புறம் இவளை நான் தொந்தரவு பண்ணுறதே கிடையாது. அப்படி இருக்கிற ஒருத்தனை இவளை வந்து ஒரு மனைவியாக தான் பார்த்தேனே தவிர அப்போ கூட நான் வந்து எனது ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் என்னைக்காவது மாசத்துல ஒரு நாளோ இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்காவோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ எங்கேயாவது வெளியே போய் என்னுடைய ஆசைகளை நான் தீர்த்துக்கிட்டேன். அப்போ அப்படிலாம் இவளை பார்த்துக்கிட்டவன் நான். என்னை வந்துக்கிட்டு பிள்ளை பிறந்து பிள்ளை இறந்து 2வது நாளே வந்து இவர் என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அபாண்டமான ஒரு பழி. இதை விட கேவலம் கேவலமாக. ஆனால் இப்போ நீங்கள் நியாயமாக நான் பேசுகிறேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. இப்போ என்னுடைய நிலைமையும் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் நினச்சா 1000 தப்பு பண்ணணும்னாலும் என்னால் பண்ண முடியும். இவ ஒருத்தியவே கட்டி அழுகணும்னு சொல்லி எனக்கு ஒன்றும் இது கிடையாது, விதி கிடையாது. எனக்கு நினச்சா என் வருமானத்துக்கு, என்னுடைய யூடியூப் வருமானத்துக்கு நான் வாரம் ஒரு ஃபிகரை பார்த்துக்கிட்டு வாரம் ஒரு பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு எங்கிட்ட எங்கிட்ட என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இவ கூடவே 6 வருஷமாக இருக்கணும்னு அவசியமும் எனக்கு கிடையாது. அதே மாதிரி தான் அவளுக்கும். நான் மாத்திரம்தான் அவளுக்கு ஆள் கிடையாது. எனக்கு ஒரு அளவுக்கு மேலே போனால் என்னுடைய வயதுக்கும் என்னுடைய வயது முதிர்வுக்கும் எனக்கு வந்து உடல் ஒத்துழைப்பு கொடுக்காம பல நாட்களில் எதுவுமே நடக்காமல் எங்கள் வாழ்க்கையெல்லாம் போயிருக்கு. அப்படி இருந்தும் அவள் நான் தான் வேணும், என்னையை தவிர்த்து வேறு யாருமே துணையை தேடாமல் என்ன இருந்தாலும் அவர் தான் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது அவ. நானும் அதே மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தியா, அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தியானா கட்டின புருஷன் கட்டின பொண்டாட்டிக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழணும் அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குது. அதையும் தாண்டி இவ எங்கேயோ கிடந்தவ, நான் எங்கேயோ இருந்தவன். எங்கள் 2 பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு நிர்பந்தம், <clears throat> அதாவது ஒரு கோடு போட்டுக்கிட்டு ஒரு வரமுறையை வரைஞ்சிக்கிட்டு நீயும் தப்பு பண்ணக்கூடாது, நானும் தப்பு பண்ண மாட்டேன், நம்ம 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரா, நம்ம கணவன் மனைவி இல்லைன்னாலும் அதை கணவன் மனைவி எப்படிலாம் வாழ்ந்து காட்டுவாங்களோ அப்படிலாம் நம்ம வாழ்வோம்னு சொல்லி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒன்றுனா இவ தான் துடிக்கிறா. ஆனால் அதே வந்து எனக்கு ஒன்றுனா இவ கந்து காலமிக்கி விடுறது, கையமைக்கி விடுறது, மாத்திரை கொடுக்குறது, எனக்கு வந்து உடல் சரியில்லாமல் போச்சுன்னா சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, என்னடா அவன் எப்போ பார்த்தாலும் ஏப்ப விட்டுக்கிட்டு இருக்கேன், எப்போ விட்டா எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒன்று வியாதியிலேயே இருக்கேன், டிபி வந்து இவ எனக்கு டிபி இருந்தப்போ கூட தெரிஞ்சு என் கூட இருந்தவன். ஆனால் அதே டிபி நோக்காடு இருந்தப்போ எனக்கு என் கூட நீ சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ தயாராக இருந்தியா? இல்லை அப்போ நான் வந்து எனக்கு டிபி இருக்குன்னு சொல்லியிருந்தா நீ என்னை வீட்டுக்குள்ளே விட்டுருப்பியா? உங்களுக்கு ஒட்டிக்கிறோன்னு சொல்லி தானே என்னை வந்து வீட்டுக்குள்ளே கூட விடாமல் நானே அதில் வரமுறை போட்டு இருந்துக்கிட்டேன். ஏன்னா நான் ஜெயிலேருந்து வந்தப்போ இவ வரல, எனக்கு அப்போ டிபி அட்டாக் ஆகி நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்கிறது உலகத்துக்கே தெரியும். நான் தான் வந்து என் வீட்டுக்கு நான் போகவே கிடையாது. ஏன்னா நான் போனால் சரி சப்போஸ் என் பேரன் இருக்கேன், என் பிள்ளைங்க இருக்காங்க, இவ இருக்கா, யாருக்காவது ஒட்டிக்கிறோமேன்னு சொல்லி என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் எங்கள் அம்மா வீட்டிலேயே நான் இருந்தேன். அப்போ கூட நான் வீட்டுக்கு போகல. ஆனால் அதை கூட நீ ஒரு இது நன்றியாக நினச்சி பார்க்காம இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நீ வந்து சீக்கிரமே சாகணும், உனக்கு இந்த வருஷத்துக்குள்ளே சாவு வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சாப விடுறியே, உனக்கு என்னால் உனக்கு என்ன பாதிப்பு அதை சொல்லு. என்னால் உனக்கு ஏதாவது நட்டமா? என்னால் உனக்கு லாபம் தானே. என் வருமானம் வருது உனக்கு, என் சம்பாத்தியத்தை கொடுக்குறேன், இது போக உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறேன். எல்லா வகையிலையும் உங்களை நான் சந்தோஷமாக தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி கூட இந்த என் பேரனுடைய பர்த்டே, இந்த புதுச்சட்டை போட்டுட்டு என் மகன் எப்போ கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு இருந்தேன். அப்போ தான் சூர்யா கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொன்னான். இப்போ சொல்கிறேன் அதை ஓப்பனாகவே. அவ சொன்னாங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. உடனே வந்துக்கிட்டு அவள் தூபம் போட்டு விட்டுட்டா அப்படி இப்படின்லாம் யாரும் சொல்லாதீங்க. அவள் என்ன சொன்னா, அவள் வந்தான்னா அந்த ப்ரோக்ராமுக்கு நீ உன் மகனுக்கு கேளு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஆரியன் குட்டி பர்த்டேக்கு அவள் வர்றாளா வரலையா, இல்லை நீ மாத்திரம் போறியா? அவள் போனால் நீ போகாத, அவள் இருக்கிற இடத்துல உனக்கு வேலை கிடையாது. அவளை வர வேணான்னு சொல்லிட்டு உன் மகன் உன்னைய மாத்திரம் கூப்பிட்டான்னா நீ போ, தாராளமாக அட்டன் பண்ணு. அவனுக்கு என்ன வேணுமோ செய்யி. மோதிரம் கேட்குறானா, செயின் கேட்குறானா, இல்லை வேறு எதுவும் துணிமணியா, என்ன வேணாலும் எடுத்து கொடு, போய் பார்த்துட்டு வா. அதை விட்டுட்டு அவள் நிற்கிற இடத்துல நீ போய் நிற்காத. அவள் வந்து வீம்புக்குன்னே வந்து செய்வா. போன வருஷம் இருந்த சுமி வேற. இப்போ நானே சொல்கிறேனே, போன வருஷம் இதே சுமி நான் வரலன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கே வரமாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு என் பேரனுடைய பர்த்டேக்கே போகாமல் இருந்த சுமி இந்த வட்டம் என் மகன்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாளாம், அந்த நாய் வந்துச்சுன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்லியிருக்கிறா என் பெரிய பையன்கிட்ட. அப்போ எந்த அளவுக்கு என்னை அவள் கேவலமாக நினைக்கிறா. இவ இருக்கிற இடத்துல இனிமேல் நான் போய் ஏதாவது ஒரு விசேஷத்தில் கலந்துக்கிருவேனா? இப்போ இது வரைக்கும் நடந்த விசேஷங்கள் வேற. சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போனால் மொய் எழுதுன பணம் வச்சா ஏதோ ஒன்று பண்ணுனா, இது என் வீட்டு விசேஷம், என் பேரனுடைய பிறந்தநாள் விசேஷம். அப்படிங்கும்போது நான் முன்னால் போன வருஷம் போகலையேங்கிற அந்த ஏக்கமும் தவிப்பும் எனக்கு இருந்ததை பார்த்து, நான் கண்ணீர் விட்டதை பார்த்து என் மகனே இந்த வட்டம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வாங்கத்தா அப்படின்னு சொல்லி என்னை உரிமையாக கூப்பிட்டுருக்கான். ஆனால் இவ அதை தேவையில்லாமல் கெடுத்து விட்டு அந்த நாய் வந்தால் நான் வரமாட்டேன்னு சொல்லி என் மகன்கிட்டே பேசி என் மகன் கையால் அறம் வாங்கியிருக்கான். ஏன்னா அவன் கேட்டிருக்கான், எங்கள் அப்பா உங்களை விட அவர் ஒன்றும் கெட்டு போயிடல, நீங்கள் பண்ணதை விட அவர் ஒன்றும் தப்புலாம் பண்ணலை, ஒருத்தினாலும் போய் அங்கே ஒரு 6 வருஷமாக ஒரே பக்கமாக இருக்கிறாரு தவிர உங்களை மாதிரி 10 பேர்த்திட்ட போய் இப்படி காட்டலை வைக்கலைன்னு சொல்லி அவன் திட்டி அவரை நான் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லி இப்போ காலைல கூட எனக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வாங்க அட்டன் பண்ணுங்கண்ணா. ஆனால் என்னோட முடிவு என்னன்னா, <clears throat> 2 பேரையுமே வாங்கன்னு கூப்பிட்ருக்கான். அவள் வர்ற இடத்துல நான் இருக்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. அவள் இனிமேல் எந்த விசேஷத்தில் இருந்தாலும் அவன் மூஞ்சிலே நான் முழிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நேற்று பேசின பேச்சுக்கள் அப்படி. இவ இனிமேல் கலந்துக்கிற எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் நான் கலந்துக்கிற மாட்டேன், அதே மாதிரி என்னையும் கம்பல் பண்ணாதப்பான்னு சொல்லி என் மகன்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ என் பேரனுடைய பிறந்தனால நான் இங்கேருந்தே அவனுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அதை தவிர்த்து அவன் ரொம்ப கம்பல் பண்ணானா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் சுமி கிளம்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் போய் அதே மகாலில் ஏதோ ஒரு மகால் தான் பிடிச்சிருக்கிறானா, முடிச்சு ஒரு என்னது இப்போ செலிப்ரேஷன் ஹாலா பார்ட்டி ஹாலா ஏதோ ஒன்று அது பிடிச்சிருக்கிறானா, அங்கே வச்சு தான் ஃபங்க்ஷன் வைக்கிறேன்டா. பிரியாணி என்னைய தான் ஆர்டர் கொடுக்க சொன்னால் நான் தான் பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்கேன். சாப்பா பிரியாணி, பன்னல்வா, அப்புறம் முட்டை, அவிச்ச முட்டை, தால்ச்சா, தயிர் வெங்காயம், இலைகள் எல்லாமே வந்து உனக்கு வந்து சேர்ந்துடும். தாராளமாக நல்லபடியாக நீ வந்து உன் மகனுக்கு பர்த்டேவை கொண்டாடுப்பா, நான் எங்கே இருந்தாலும் அவனுக்கு நான் வாழ்த்து சொன்னது என் மனசாட்சிப்படி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். எங்கே இருந்தாலும் என்ன, நான் நேரில் வந்து பார்த்தாலும் பார்க்கலன்னாலும் நீ கொண்டாடு. சப்போஸ் அந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ காலில் என் பேரனை காட்டு, நான் இன்னைக்கு பர்த்டேக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், எப்படி கேக்கு வெட்டுறாங்கிறத நான் பார்த்து அது மூலியமாக நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். எனக்கு தான் நேரில் வந்து இப்போ இல்லை, எனக்கு என் பேரனுக்கும் எனக்கும் எப்பயுமே சொல்கிறேன், நல்ல மனசு எனக்கு இருக்குது. என் பேரனும் என்னை பார்க்காம ஏங்கி தவிச்சுக்கிட்டு தான் இருப்பான். கண்டிப்பாக அவன் மனசுக்கும் என் மனசுக்கும் இந்த பிறந்தநாள் இல்லை, ஏதாவது ஒரு பிறந்த நாளில் அவன் கூட இருந்து நான் கேக்கு வெட்டக்கூடிய அந்த நேரங்காலம், அந்த நல்ல நேரம் அமையும். இந்த வருஷம் இல்லைன்னா என்ன, அடுத்த வருஷம் நான் கொண்டாடுவேன். இதில் வந்து இவ விட்ட சாபத்துக்காக நான் இந்த வருஷமே செத்து போனாலும் பரவாயில்ல, அது பத்தினி சாபம் விட்டால் பழிக்கும், உத்தமி விட்டால் பழிக்கும், இவெல்லாம் விட்டு பழிக்க போகுதா, சரி பார்த்துக்கிறலாம், எது நான் நடக்கிறதோ அது நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத நான் விட்டுறேன். இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, <clears throat> இவ்வளவு பேசினவ கூட இனிமே இருக்கிற எல்லா தொடர்பையும் நான் துண்டிச்சிட்டேன். இனிமே அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உண்மையிலே ஒரு அப்பே ஒரு அம்மாவுக்கு பிறந்தவளாக இருந்தால் என்னைய பற்றியோ சூர்யாவை பற்றியோ எந்த வீடியோக்கள்லையுமே இனிமேல் சுமி பேசக்கூடாது. அப்படி பேசினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நானும் சூர்யாவும் தயாராகிட்டோம். இதை வந்து எச்சரிக்கைன்னு சொல்லலை, இதுதான் எங்களுடைய முடிவு. இந்த எச்சரிக்கை விடுறது, போனால் போதுன்னு பாவம் பார்க்கறது, இறக்கம் பார்க்கறது. சரி, இப்போ கூட ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் கூட போய் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப கூட சுமி பேரை எடுக்க வேணாம்ப்பா, அதில் போடாத, அந்த மூக்குப்பொடியை மாத்திரம் போட்டு கொடுப்பா, அவள் புருஷனை போடுப்பான்னு சொல்லி அவங்க 2 பேர் மாத்திரம் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க நான் சொல்லியிருந்தேன். என் பொண்டாட்டியை வந்து அதிலிருந்து காப்பாற்றினேன், கலட்டி விட சொன்னேன். இவளும் சரின்னு சொல்லிட்டு சரி விடு, என்ன இருந்தாலும் அவளும் ஒரு இவ தானே, பிள்ளையை பார்த்துக்கிறதுக்கும் பேரனை பார்த்துக்கிறதுக்கும் ஆள் வேணும், வீட்டில் வந்து அவள் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டு தான் சூர்யாவும் விட்டா. ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த நிமிஷம் இந்த வீடியோவோட நான் பேசுகிறதோட இதை வந்து நீ பார்த்துட்டு நீ திருந்தி இனிமேல் எங்களை பற்றி பேசாமல் இருந்தால் உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது. இதை தவிர்த்து ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பேசி அதனால் நீ சைபர் கிரைமில் வந்து கையை கட்டி நிற்கிற சூழ்நிலை வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அப்புறம் திருப்பி திருப்பி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ போயிட்டு போயிட்டு வர்றதை பார்த்து என் மகனே உன்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டான். இப்போவே உனக்கு அவனுக்கு பிரச்சனைகள் வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குங்கிற நியூஸு எனக்கு வந்துருச்சு. அதையும் தாண்டி நீ வந்து ஒரு பொதுவான ஒரு நபர்கிட்ட, பொதுவாக என்ன, நான் என்ன ஓப்பனாகவே சொல்கிறேன், மெர்சிமா கிட்ட சொல்லி எனக்கு அவரை வீடு பார்க்க சொல்லுங்கள், நான் தனியாக போய் நான் வந்து குடித்தனம் இருக்கணும், எனக்கு வந்து அவர் ஏதாவது வாங்கிட்டு வந்து டெய்லி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு கூட மெர்சிமா என்கிட்ட சொன்னப்போ கூட நான் என் நல்ல மனசுக்கு சரிம்மா, அப்படி அவனால் அவளுக்கு பிரச்சனையா, பிள்ளைனால அவனுக்கு பிரச்சனையா, தனியாக கூட வரட்டுமா, நான் தினசரி சூர்யாவுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ காய்கறி ஜாமான் கறி மீனோ ஏதோ வாங்கி கொடுக்குறேன், வாடகை கூட நான் கொடுத்துட்றேம்மா, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி என் நல்ல மனசை நான் காட்டினேன். என் மெர்சி மாட்ட பெருந்தன்மையாக நான் சொன்னேன். ஆனால் நீ அதுக்கு நன்றி கடனாக கூட இல்லாமல் என்னைய வச்சு டெய்லி வீடியோக்களை, இந்த வீடியோ வந்து போடுறது எப்போ இருந்து வந்துச்சு? இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தானே இந்த யூடியூப்பில் நீ வந்திருக்க. அப்படி இருந்து உனக்கு யூடியூப் சேனலில் வருமானத்துக்கும் உன்னுடைய அந்த நீ போட்டு குளறுபடி பண்ணி வச்சுருந்ததுக்கும் எல்லாம் சரி பண்ணி இன்றைக்கி மாதம் மாதம் உன்னை சம்பாதிக்கிறதுக்கு, அதுவும் எங்கள் ரெண்டு பேர் பேரை பேர் பேசி பேசி சம்பாதிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததே நாங்கள் தான். நாங்கள் நினச்சா உனக்கு ஸ்ட்ரைக் அடிக்க முடியாதா? நாங்கள் நினச்சா உன் சேனலை தூக்க முடியாதா? நாங்கள் நினச்சா சைபர் கிரைமில் போய் அம்மா ஐயா இந்த மாதிரி இவ என் ஒய்ஃபு தான், ஆனாலும் இவளுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, நான் அதை வக்கீல் நோட்டீஸை கொடுத்துட்டு நான் பண்ணினேன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், உன்னை எப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் வாயிலேயே ஜூ கொடுத்துக்கிட்டு இருந்தால் இது சுத்தப்படாது. உன்னைய வந்து என்ன செய்யணுமோ அதை முறைப்படி சட்டப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சைபர் கிரைமில் போய் உன் சேனலை பிடுங்கலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ போய் கேட்பாங்க அவங்க, எதுக்குங்க அவங்க உங்கள் பொண்டாட்டி தானே, அவங்க சேனலை நீங்கள் எதுக்கு பிடுங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அதுக்கு நான் சொல்கிறேன், உன்னைய வந்து விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டு நேராக போய் ஸ்டேஷனில் போய் ஐயா இவங்களுக்கும் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, நான் வக்கீல் நோட்டீஸை அனுப்பிட்டேன், இந்த பாருங்க இன்னமும் எங்களை வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னைய வந்து மன உளைச்சலுக்கு அதிகமாக ஆளாக்குறாங்க, இவங்க சேனலை இழுத்து மூடுங்கன்னு சொல்லி சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் உன் சேனலை பிளாக் பண்ணிடுவாங்க, அப்புறம் உன் வாழ்வாதாரம் பாதிப்பாயிரும். ஏன்னா நாங்கள் வந்து உங்களை பேசுறது கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னையவோ இல்லை வந்து வேற உங்க கூட சம்மந்தப்பட்டவங்களையோ பேசுறது கிடையாது. ஆனால் இப்போ நான் அவளுக்கு அனுமதி கொடுத்துட்டேன், நீ தேவையில்லாமல் என்னைய திட்டும்போது அவளை சுகையில பற்றி கிழிச்சு தொங்க விடுன்ட்டேன், பேரிஸ் கமலை பற்றி நீ தாராளமாக பேசிக்கன்ட்டேன், இதில் எந்த ஒரு அப்ஜெக்ஷன் நான் சொல்லலை. அவள் எனக்காக தான் யாரையுமே பேசாமல் இருந்தா, இனிமே அவள் தினம் பேசுவா. அவளை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறேங்கிற அந்த பழி கூட எனக்கு வந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் <clears throat> நீ என்னைய திருப்பி ஏதாவது ஒரு வார்த்தையோ என் லைவில் வந்து கமாண்டு பண்ணுறதோ, நான் ஒன்று கேட்குறேன், எதுக்கு வந்து லைவில் வந்து உன்னை யார் கமெண்ட் பண்ண சொன்னா? வாட்ஸ்அப்லையும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கிற, லைவ்லையும் வந்து என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிற, உன்னைய தூக்கி பிளாக் போட உனக்கு எம்புட்டு நேரம் ஆகும்? சரி, நாளை பின்ன ஏதோ ஒரு ஆத்திர அவசரம், ஏதோ ஒரு வீட்டில் பிரச்சனை இருந்தால் அன்றைக்கி பாண்டிச்சேரிக்கு நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அவனுக்கு பிரச்சனையானப்ப நீ ரெண்டு பேரும் ஜீப்பில் போயிட்டீங்க. அப்போ எனக்கு தகவல் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறக்காக தான் உன் நம்பரை நான் பிளாக்கில் போட்டிருந்ததுனால தான் அன்றைக்கி நீ என்கிட்ட பேச முடியாமல் போச்சு. இல்லைன்னா அன்றைக்கி நைட்டே நான் வந்திருப்பேன்ல. நீங்கள் கிளம்பி போய் நைட்டு செகண்ட் ஷோ 1:30 மணி ஷோ முடிச்சுட்டு உங்களை போலீஸ் ஜீப்பில் கூட்டு போனதுக்கப்புறம் எனக்கு இப்ப என் மகன் ஃபோன் அடிச்சிருக்கான் 12:30 மணிக்கோ ஒரு 1:30 மணிக்கோ. அதுக்கப்புறம் தான் நான் அவனுக்கு அட்டன் பண்ணி என்னன்னு கேட்டப்ப, ஏதோ அம்மா ஃபோனை நீங்கள் பிளாக்கில் போட்டிருந்தீங்களாம்ல, அதனால வந்து அவங்க பேசுனது எதுவுமே உங்களுக்கு ரீச் ஆகலையா, பிளாக்கில் போட்டிருந்தீங்களா, உங்களால் ஃபோனில் பேச முடியலையா, நான் சொல்கிறேன் இந்த மாதிரி கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் அவன் தகவல் சொன்னான். அது தெரியுமா? ஒரு ஆத்திர அவசரத்துக்காக தான் உன்னை வந்து பிளாக்கில் போடாமல் வச்சிருக்கேன், வாட்ஸ்அப்லையும் நம்பர்லையும். இந்தா நேற்று சாயங்காலம் உன்னுடைய ஃபோன் நம்பரை பிளாக்கில் போட்டேன். இனிமேல் நீ எப்படி போனால் எனக்கு என்ன, எக்கேடு கெட்டால் எனக்கு என்ன, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இனிமேல் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், உங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ளே நான் வரமாட்டேன். எழுதி கொடுத்ததை எழுதி கொடுத்தாச்சு.
பணம் நகை எல்லாமே உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு போதுமான அளவு செஞ்சு போட்டுட்டேன். இனிமேல் எனக்கு அந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. என் பேரை ஒருத்தன் தான் எனக்கு உயிர். அதே மாதிரி என் பெரிய மையன், சின்ன மையன் உனக்கு சப்போர்ட்டாக வச்சுக்க, பெரிய மகனை எனக்கு சப்போர்ட்டாக வச்சுக்கிறேன். இனிமேல் என் வாழ்க்கையில் எதுவும் தலையிடாத. சூர்யா கூட நான் எப்படி வீடியோ போட்டாலும் அதை என்னான்னு வந்து இந்த கேட்குறது, அவ கூட கட்டி முடிச்சு வீடியோ போட்ட, முத்தம் கொடுத்த, அதை பண்ண இதை பண்ணேன்னு சொல்லி மீடியாக்குள்ளே சொல்கிறது, இதெல்லாம் வைக்கக்கூடாது. எனக்கு நான் ஒரு கலைஞன், அவள் ஒரு கலைஞி. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் வீடியோ போடுவோம். மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான் இனிமேல் எங்கள் வேலை. உன் விஷயத்தெல்லாம் இனிமேல் நாங்கள் பேசவே கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டோம். இப்போ பேசுகிற பேச்சு தான் கடைசி பேச்சு. உன்னைய பற்றி இனிமேல் நான் வாயவே திறக்க மாட்டேன். இதோட முடிச்சுக்க. தேவையில்லாமல் என் வீடியோக்களை எடுத்து போட்டு அதை ஆன் பண்ணி ஆன் பண்ணி வந்து வாய்ஸ் அவுட்டு போட்டு வீடியோ போடுறது, சூர்யா பேசுகிறத எடுத்து விட்டு வாய்ஸ் அவுட்டு போட்டு வீடியோ போடுறது போட்டால் உன் மேலே மான நஷ்ட வழக்கை நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டுருவோம். மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு ஒழுங்காக இருந்துக்கோ. இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே ஏதாவது ஒன்று நடந்தால் நேராக வீடு தேடி காவல்துறை வந்து நிற்கும், கோர்ட்டு மூலியமாக உனக்கு நோட்டீஸ் வந்து நிற்கும். இதுதான் என்னோட முடிவு. கவனமாக இருந்துக்க. இதெல்லாம் விளையாட்டு பேச்சு கிடையாது, ரைட்டா? நீ கணவன் மனைவிங்கிற அந்த பந்தத்தை நேத்தோடு அறுத்து எரிஞ்சாச்சு. இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த இதுவும் இல்லை. யாருமே அதே மாதிரி தங்கச்சிகளே, நீங்கள் வந்து என்கிட்ட அண்ணே பாவம் அண்ணி அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க அப்படிலாம் நீங்கள் யாரும் பேசாதீங்க, நினைக்காதீங்க. அதை விடுற கண்ணீர் பூராமே நீலி கண்ணீர், முதல கண்ணீர், யாரும் நம்பாதீங்க. அவள் இதை மாதிரி பல தடவை கண்ணீர் விட்டு நாடகம் போட்டு நான் பார்த்துட்டேன். ஸோ நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. என்னுடைய சப்போர்ட்டர்ஸ்டையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், இனிமேல் அவளுக்கு யாருமே உதவியும் பண்ணாதீங்கன்னு. ஏன்னா என்னைய வச்சு தான் எல்லாரையுமே இவளுக்கு தெரியும். மெர்சிமாலாம் எப்போ இருந்து இவளுக்கு பழக்கம்? மெர்சிமா நம்பரை என்னையே கேட்காம என் செல்லுலேருந்து எடுத்து மெர்சிமா கிட்ட ஃபோனை போட்டு பேசி அதுலேயும் காசு கேட்கறது எப்படி? கெஞ்சிலாம் கேட்கறது இல்லை, ஒரே அதிகாரம் தான். ஏம்மா நான் அங்கே இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஒரு 5000 ரூபாய் போடு. ஏம்மா நான் கல்யாண ஃபங்க்ஷனில் இருக்கேன், என் மகனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு 10,000 போடு. ஏம்மா பக்ரீத் வருது, ஒரு 10,000 போடு. என்ன நீ கொடுத்து வச்சிருக்கிய? இல்லை அந்த அம்மா எதுவும் பணம் காய்க்கிற மரம் வச்சிருக்கா? நான் காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், மெர்சிமா இனிமே அவளுக்கு அனுமதி இல்லாமல் எனக்கும் போட வேணாம், அவளுக்கும் போட வேணாம், சூர்யாவுக்கும் போட வேணாம், யாருக்குமே நீ 10 காசு பணம் போடாத. அவ அவளுக்குன்னு சொல்லி யூடியூப் சேனல் இருக்குல்ல, வருமானம் இருக்குல்ல, அவங்கவுங்க பொழைச்சிக்கிருவாங்க. நீ எதுக்கு அவளை காசு போட்டு காசு போட்டு உங்க அண்ணனை அவ திட்டியே நாரடிச்சுக்கிட்டு இருக்கா? அவளுக்கு நீ காசு போட்டா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அவ என்னைய மதிக்காதவளை நீ மதிக்கலாமா? நீ அவளை காசு போட்டு போட்டு அப்போ நீ வளர்த்து விடுறியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அண்ணே இனிமே உங்க அனுமதி இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருச்சு. இதுதான் நல்ல தங்கச்சிக்கு உண்டான அழகு, நல்ல பிள்ளை, அதனால கேட்டுக்கிருச்சு. இப்பயும் சொல்றேன் சுமி, இனிமே என் சம்மந்தப்பட்ட சப்போர்ட்டர்ஸ் யாருக்கிட்டையும் இன்க்ளூடிங் மியா, இன்னும் யார் யார் யாரையுமே, அது போக அந்த உமா வேல்குமாருங்கிற பிள்ளைய வேற நேற்று வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நிறைய அது உமா வேல்குமாரே இல்லையா, அந்த பிள்ளை எனக்கு 21 வயசு தானே ஆகுது, இது யாரோ ஒரு பிள்ளை, ஒரு அம்மாவோடைய வயசான ஒரு அம்மாவோட படத்தை போட்டு இதுதான் உமா வேல்குமார்னு சொல்லி வீடியோ போட்டு வச்சிருக்கு உங்கள் சுமி. என்னன்னு கேளுங்கண்ணே, அந்த அம்மா வந்து எதுவும் கேஸ் போட்டுற போதுன்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லிருச்சு. உமா வேல்குமார் 21 வயது பெண்ணு, உனக்கு எவனோ ஒருத்தன் இதுதான் உமா வேல்குமார்னு சொல்லி போட்டாவை அனுப்பி விட்ருக்கேன், அதையும் நீ காட்டி வீடியோ போட்டிருக்க. சரி, சிக்கா தங்கை மோகனா என்ன பண்ணுச்சு உனக்கு? நான் கேட்குறேன். அந்த பிள்ளைக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசியே தீரணும். ஏன்னா என் தங்கச்சி இன்னும் அந்த வீடியோ பார்த்துச்சேன்னு தெரியல. அந்த பிள்ளைய வந்துக்கிட்டு ஏதோ மாசமாக இருக்கிறத வந்து தப்பாக பேசினியாமே. நான் கேட்குறேன், இப்படித்தான் உன் கூட இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களையும் நான் தப்பாக பேசவா, இல்லை சூர்யாவை பேச விடவா? பொம்பளை பிள்ளையில ஒரு பொம்பளை இப்படி பேசுறியே, உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இல்லையா? அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? என்னைய தானே சப்போர்ட் பண்ணி பேசிச்சு, உன்னை எதுவும் தப்பாக பேசிச்சா? இல்லை இல்லை. எதுக்கு அந்த பிள்ளைய சிக்காத்தங்கை மோகனாவை வந்து இது பண்ணி பேசுகிற? எச்சக்கலை நாயே, உனக்கு நான் எச்சரிக்கை விடுறேன், இதோட நிப்பாட்டிக்க. தேவையில்லாமல் எனக்கு இப்போ கமாண்டு போடுறவங்கள வந்து திட்டுறது, தேவையில்லாதவங்களையெல்லாம் இவங்க தான் உமா வேல்குமாருங்கிறது, இவ யாராவது பெங்களூர்காரவங்க என்னை சாப்பிட கூப்பிட்டா அவங்கள திட்டுறது, இந்த ஆயிஷா பிள்ளைய பெங்களூர் ஆயிஷாவை திட்டுறது, இன்னும் மியாவை திட்டுறது, மெர்சிமாவை இன்னமும் மெர்சிமா காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நீ சும்மா இருக்க. மெர்சிமாவும் அதை நிப்பாட்டுனா இனிமே நீ என்ன பண்ண போறங்கிறத நான் பார்க்கத்தானே போகிறேன். நீ அவ மெர்சிமாவை சும்மா இருக்கியா, இல்லை மெர்சிமாவை திட்ட போறியா, எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருப்பேன். நீ காசு கொடுத்தா ஒரு மாதிரி பேசுவ, காசு கொடுக்கலன்னா ஒரு மாதிரி பேசுவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதே நேற்று தீபா போய் சப்போர்ட் பண்ணதான் எனக்கு தகவல் வருது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. தீபா வேணா தீபா, இது நீ எதுக்கு நீ பண்ணுறது எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி. அவள் ஒரு விஷம்னு தெரிஞ்சே நீ திருப்பி திருப்பி அவளுக்கு உதவி பண்ண போய்கிட்டு இருக்க. இது ஒன்னையும் அவள் வந்து கூடிய சீக்கிரம் கொத்தாமல் விடமாட்டா. அவள் வந்து ஒரு இச்சாதிரி பாம்பு மாதிரி பழி வாங்குற குணம் அவளுக்கு ரொம்ப இருக்கு. ஏற்கனவே நீ வந்து ரம்ஜானுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததுலேயே பாதி காசை நீ ஆட்டையை போட்டேன்னு சொன்னவ அவ என்கிட்டயே சொன்னா. பாதி காசு தான் 10,000 ரூபாய்க்கு வந்து 5,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு 5,000 ரூபாய் சீட்டிங் பண்ணிருச்சு தீபா அப்படின்னு சொல்லி சொன்னவ தான் இந்த சுமி. நீ இவளுக்கு எதுவும் செய்யாத, இவளை நம்பாத. யாருமே சொல்கிறேன், இவன் நல்லவன் நினச்சி யாரும் உதவி பண்ணாதீங்க. அவ திருப்பி உங்களையே தாக்குவா, உங்கள் மேலேயே விஷத்தை கக்குவா. எல்லாரும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. நான் சாயங்காலம் 6 மணிக்குள்ள சந்திக்கிறேன். என் பேரனுடைய அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேனா இல்லையா அப்படிங்கிறத 6 மணி லைவுக்கு முன்னால் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா 6 மணி லைவில் என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேவா? Thank you so much. Bye.